கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நல்ல நாமத்தினால் இந்த நல்ல நேரத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வாழ்க்கையிலே என்றைக்கு ஒரு தீர்வும் ஒரு பதிலும் நமக்கு ஒரு விடயம் கிடைக்கும் என்று சொல்லி தவிப்போடு காத்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுடைய பூரணமான சமாதானம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பூரணமான ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும்படியாக வாழ்த்தி வரவேற்கிறேன். இங்கே அநேகருடைய வாழ்க்கையில ஒரு அமைதி இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. கலக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கண்ணீர், கவலை, வருத்தம், தாகம், ஏக்கம், தவிப்பு, பிரச்சனைகள், வழக்குகள், இப்படி பல காரியங்களிலே வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில விரக்தியற்ற ஒரு நிலையில ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் ஒவ்வொரு வருடங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறீங்க. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தை மட்டும் விட்டுவிடக்கூடாது. ஜெபமே நம்முடைய வாழ்க்கைக்கு ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபிக்க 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 ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய நாமத்தில் நமக்கு கிருபை அளவில்லாதபடிக்கு ஊற்றப்படும். கிருபை பெறுகிற இடத்துல நமக்கு சமாதானம் பெருகும். சமாதானம் பெறுகிற இடத்துல சந்தோஷம் பெருகும். சந்தோஷம் பெறுகிற இடத்துல ஆரோக்கியம் பெருகும். ஆரோக்கியம் பெறுகிற இடத்துல ஒரு மகா நிம்மதி, நல்ல தூக்கம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த கால வேளையில உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம் இதோ. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை. இடைவிடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபம் காணப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. ஜெபம் நம்மளை உங்களை வழிநடத்தும்.
நீங்கள் கேட்டு கேட்ட காரியங்கள், நீங்கள் தேவனுடைய பாதத்தில் வைத்த விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாம் பதில் கிடைக்கும் வரைக்கும் உங்கள் ஜெபத்தை நீங்கள் விடக்கூடாது. ஜெபத்திலே மன உறுதியாக இருக்க வேண்டும். ஜெபத்திலே ஒரு காலும் ஒரு விதத்திலும் சோர்ந்து போகக்கூடாது. இயேசு கிறிஸ்து லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லுகிற பொழுது அழகாய் சொன்னார், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள் வருவது இயல்பு, மன உளைச்சல்கள் வருவது இயல்பு, மன போராட்டங்கள் வருவது இயல்பு. அதையும் தாண்டி நீங்களும் நானும் ஜெபத்திலே உறுதியாய் நிற்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. ஆனால் ஜெபம் ரொம்ப முக்கியம். ஜெபம் இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஜெபம் இல்லாத மனிதனிடத்திலே, ஜெபம் இல்லாத குடும்பத்திலே, ஜெபம் இல்லாத தனி மனித வாழ்க்கையிலே பிசாசு பல போராட்டங்களை கொண்டு வந்து விடுவான். ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்தை சுற்றிலும் அக்கினி எரிகிற பொழுது உள்ளே இருக்கிற எந்த ஒன்றையும் நெருங்க முடியாது. அதுபோலதான் நம்முடைய ஜெபம். ஜெபம் நமக்கு அக்கினி மதிலாயிருந்து நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஜெபித்தால் அது நம்மை பாதுகாக்கும். இந்த ஜெபமே நம்மை பாதுகாக்கும். பிசாசு நெருங்க முடியாது. ஜெபித்தால் ஜெபிக்க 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 பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் சுட்டி எரிக்கப்படும். ஜெபிக்கிற பொழுது தேவ ஆவியானவர் அளவில்லாதபடிக்கு உங்கள் மேல் ஊற்றப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது அளவில்லாதபடிக்கு ஊற்றப்படுகிற வேளையிலே பிசாசுடைய கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். பிசாசுடைய கட்டுகளிலிருந்து, போராட்டத்திலிருந்து உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஏவப்படுகிற எல்லா கிரியைகளும் செயல் இழந்து போகிறதாய் காணப்படுகிறது. எப்பொழுது என்று சொன்னால், நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிற பொழுது, எந்த வேதனையிலே, எந்த துக்கத்திலே, எந்த கவலையிலே, எந்த போராட்டத்தில் இருந்தாலும் தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்கிற வேளையிலே, இடவிடாமல் ஜெபிக்கிற வேளையிலே சகல பிசாசுடைய கிரியைகளும் அழிக்கப்படுகிறது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லா நாமத்துக்கும் மேலான ஒரு அதிகாரமுள்ள நாமம், அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தினாலே எல்லா பிசாசின் தலைகளையும் முறியடிக்கலாம், நசுக்கலாம். எல்லா பிசாசினுடைய வல்லமைகளையும் செயலிழக்க வைக்கலாம், செயலிழந்து போகும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபிக்கிற பொழுது பிதாவாகிய தேவன் அளவில்லாதபடி தம்முடைய பரிசுத்த ஆவியை உங்கள் மீது என் மீது ஊற்றி நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற வேளையிலே, நம்முடைய பாத்திரம் எப்பொழுது நிரம்பி வழியும்? தொடர்ந்து செபிக்கிற வேளையிலே, இடைவிடாமல் செபிக்கிற வேளையிலே கஷ்டங்கள் துரத்தலாம், வேதனைகள் துரத்தலாம். ஒருவேளை கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் உங்களை வாட்டி வதைக்கலாம். உங்களுடைய உறவுகள் உங்களை கொடுமைப்படுத்தலாம், நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி உங்களை வேதனைப்படுத்தலாம், துக்கப்படுத்தலாம். அந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடு சோர்ந்து போகாமல் உங்களுக்காக, எனக்காக, உலகத்தில் இருக்கிற அனைத்து மனுக்குலத்திற்காகவும் தன் ஜீவனையே கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி நாம் பார்த்து ஜெபிக்கிற வேளையிலே சிலுவையின் நிழலில் நமக்கு அடைக்கலம் உண்டு, ஆறுதல் உண்டு, ஆரோக்கியம் உண்டு. சிலுவையின் நிழலில் வந்து ஜெபிக்கிற வேளையிலே, சிலுவையின் நிழல், சிலுவை என்றால் பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், இவைகளுக்கு மத்தியிலே நாம் ஜெபிக்கிற பொழுதுதான் சிலுவை நாதர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நன்மையான காரியங்களை, நன்மையான ஈவுகளை பரலோகத்திலிருந்து தன் பிதாவினிடத்திலிருந்து உங்களுக்கும் எனக்கும் பெற்று தருகிற தேவனாயிருக்கிறார். அவர் கரிசனை உள்ள ஒரு அன்பின் தெய்வம். சிலுவையின் இரத்தம் உங்களையும் என்னையும் சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை. அந்த பாவ மன்னிப்பு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். அப்படி என்று சொன்னால் இடைவிடாமல் செபிக்க வேண்டும். ஏசப்பா, உம்முடைய கல்வாரி இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரிங்க, என் பாவ வாழ்க்கை மாறட்டும், என் அக்கிரம சிந்தைகள் ஒளியட்டும், பொல்லாத வழிகள் என்னை விட்டு அகன்று போகட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் இடைவிடாமல் செபியுங்கள். கடன் நெருக்கடி இருக்கலாம், வியாதியின் போராட்டம் இருக்கலாம், படுக்கையில் செயல்பட முடியாமல் இருக்கலாம், நஷ்டம் அடைந்திருக்கலாம், பலவிதமான கஷ்டங்கள் உங்களை வாட்டி வதைக்கலாம், பலருடைய நெருக்கடிகளுக்குள் நீங்கள் ஆளாகி இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் இடைவிடாமல் செபித்து கொண்டே இருந்தால் எல்லா நெருக்கடிகளும் மாறும், எல்லா போராட்டங்களும் நீங்கி போகும். கடன் அடைப்பதற்கு கர்த்தர் ஒரு வழியை திறப்பார். நிச்சயமாய் அந்த வழி எங்க இருந்து திறக்கப்படும் என்று சொல்லி, எப்படி எந்த திசையில் திறக்கப்படும் என்று, யாரால் திறக்கப்படும் என்று தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நமக்கு உங்களுக்கு வழிகள் திறக்கப்படும்.
கண்ணீரை துடைப்பதற்கு, கஷ்டங்களை மாற்றுவதற்கு, கடனை அடைப்பதற்கு, வேதனைகளை மாற்றுவதற்கு, அற்புத அடையாளங்களை காண்பதற்கு இதோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வழி திறக்கப்படும். தொடர்ந்து இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். உங்க பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, பெற்றோருக்காக, உடன்பிறப்புகளுக்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களுக்காக, படிப்புக்காக, வேலை வாய்ப்புகளுக்காக, நல்ல வருமானங்களுக்காக, வீடு வாசல்களுக்காக தேவ சமாதானம் பெறும்படியாய், அற்புத அடையாளங்களை பெறும்படியாய், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய், விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய், நிம்மதியை பெற்றுக்கொள்ளும்படியாய், ஆண்டவரே எனக்கு நல்ல தூக்கத்தை தாரும் என்று சொல்லி அவைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் தேவ சமூகத்திலே இடைவிடாதபடிக்கு நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் செபிக்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு தேவ சமாதானம், தேவ சந்தோஷம், தேவனுடைய அளவில்லாதபட படியான ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எனக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. நாம் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். எல்லாரும் நம்மை துக்கப்படுத்துவார்கள், நோகடிப்பார்கள், கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள், பைத்தியக்காரன் என்று சொல்லுவார்கள். தொடர்ந்து ஜெபிக்கிற வேளையில இவ்வளவு சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் எப்ப எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறானே, ஜெபம் ஜெபம் என்று அலைகிறானே என்று சொல்லி ஏளனமாய் நினைக்கலாம், அற்பமாய் நினைக்கலாம், கேலி செய்யலாம், கிண்டல் செய்யலாம். எந்த சூழ்நிலையிலும் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. எந்த தடைகள் வந்தாலும் ஜெபத்தை விட்டுவிடக்கூடாது. ஜெபமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஜெபத்தினால் எல்லாம் கூடும். ஜெபிக்கிற பொழுது பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். இடைவிடாமல் நீங்கள் ஜெபிக்கிற பொழுது ஒரு பெரிய விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா கட்டுகளும் அறுக்கப்படும், நுகங்கள் முறிக்கப்படும், உங்களுடைய எல்லா கண்ணீரும் துடைக்கப்படும், உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும், உங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும். இடைவிடாமல் நீங்கள் ஜெபிக்கிற வேளையிலே தேவன் உங்கள் பட்சமாய் உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்பொழுது இந்த நல்ல தருணத்திலே உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, என் அன்பு மகனே மகளே, இடைவிடாமல் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொள்ளும் வரையிலும், நீங்கள் தேடுவதை கண்டடையும் வரையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நல்ல தருணத்திலே உங்களுக்காக எனக்காக சொல்லுகிறார், மகனே மகளே, சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் எப்பொழுது ஜெபம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜெயம் உண்டு, உங்களுக்கு விடுதலை உண்டு, சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு. விடுதலை கடனிலிருந்து, கண்ணீரிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, வேதனையிலிருந்து தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு ஒரு சுகம் உண்டாகும், சுகம் உண்டாகும், ஒரு விடுதலை உண்டாகும். உடைய கண்ணீர் துடைக்கப்படும். ஆமென் ஆண்டவரே. ஓ ஸ்தோத்திரம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல அருமையான தருணத்தில் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இடைவிடாதபடிக்கு ஜெபத்திலே உம்மோடு கூட தரித்திருக்க நீர் உதவி செய்வீராக. சோர்வுகளை எல்லாம் எடுத்து போடும், மன உளைச்சல்களை எடுத்து போடும், மனக்கவலைகள் மனவேதனைகளை நீக்கி போடும். ஒரு தெய்வீக சமாதானம் சந்தோஷம் அவர்களுக்குள் கடந்து வரட்டும். ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். வறுமைகள் நீங்கட்டும், வெறுமைகள் அகண்டு போகட்டும், தரித்திரங்கள் நீங்கி போகட்டும், செழிப்பு உண்டாகட்டும். நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக சாட்சியாய் வாழ கண்ணீர் துடைக்கப்படட்டும் ஆண்டவரே. வேதனைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. எல்லா வலிகளும் நீங்கி போகட்டும். உறுப்புகளை எல்லாம் கர்த்தர் சுகப்படுத்துவீராக. எல்லா உறுப்புகளையும் ஆண்டவரே, பாதிக்கப்பட்ட உறுப்புகள், எலும்பு மண்டலங்களை சுகப்படுத்துவீராக. நரம்பு மண்டலங்களை சுகப்படுத்துவீராக. இரத்த நாளங்களை சுகப்படுத்துவீராக. இருதய பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, கணைய பிரச்சனைகள் இருந்து இயேசுவின் நாமத்தினால் ஒரு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. கல்லடப்பிலிருந்து ஒரு சுகம் உண்டாகட்டும். நீரழிவு நோயிலிருந்து ஒரு சுகம் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அல்சர் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே சுகம் அடையட்டும் ஐயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கட்டிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்பேற்பட்ட கட்டிகளாயிருந்தாலும் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும், செயல்படாத பகுதிகள் நரம்புகள் எல்லாம் செயல்படட்டும் ஆண்டவரே. நல்ல கண் பார்வை கிடைக்கட்டும், செவிதிறன் உண்டாகட்டும் ஆண்டவரே. நல்ல பேச்சாற்றலை கொடுப்பீராக, நல்ல செயல்பட கிருபை செய்யும் ஆண்டவரே. நல்ல வருமானத்தை கொடும், எல்லா கடனிலிருந்து விடுதலை கொடும். திருமண தடைகள் நீங்கி போகட்டும், குழந்தை பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. பிரிவினைகள் நீங்கி போகட்டும், சண்டை சச்சரவுகள் விலகி போகட்டும். ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும். சரீரத்தில் இருக்கிற ஆண்டவரே ஸ்தோத்திரம், எல்லா எரிச்சல்களும் காந்தானைகளும் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். எல்லா பிசாசின் கட்டுகளும் விலகி போகட்டும், அறுக்கப்படட்டும். எல்லா பிசாசினுடைய நுகங்கள் முறிக்கப்படட்டும். எல்லா பாரங்கள், வருத்தங்கள், கவலைகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ உம்முடைய பிள்ளைகள் இடைவிடாமல் ஜெபித்து ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள ஒரு அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது நீர் கிரியை செய்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகளுடைய வருத்தங்கள், கவலைகள், போராட்டங்களை மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து விடுதலை கொடுத்து பெருக பண்ணுவார். ஆமேன், ஆமேன். God bless you.